ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் தோழி சகோதரி அம்மு. எனக்கு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா, இது வந்து இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பிரச்சனை. இந்த கேஸ் சிலிண்டர் போட வராங்களே அவங்கள பற்றினது. அதுக்கு இந்த டெலிவரி சார்ஜ் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று கொடுக்குறோம் இல்லையா, அது கொடுக்கலாமா வேண்டாமா, இந்த குழப்பம் எனக்கு தீரவே இல்லை. நான் கேஸ் சிலிண்டர் யூஸ் பண்ண ஆரம்பித்ததுலேருந்து ஆரம்பத்தில் ஏதாவது போட்டு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டது போக, அதாவது இதுக்கிடையில் ஒன்று சொல்லிக்கிறேன், அந்த தர்மம் வாங்குறாங்க இல்லையா, அவங்க அம்மா தாயே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு நம்மளால் முடிஞ்சது என்னவோ அதை கொடுப்போம், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது இப்போ வந்து தர்மம் கேட்குறது வந்து அப்படி இல்லை, ரொம்ப அதிகாரமாக 50 ரூபா 60 ரூபா. இது வந்து ஏரியா பொறுத்து வேறு மாறும். ஹை கிளாஸ் சொசைட்டி அவங்க இருக்கிற ஏரியாவில் ஒரு மாதிரி அமௌண்ட்டு, கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி மினிமம் 50 அப்படின்லேருந்து ஆரம்பித்து 100 வரைக்கும் இது போயிட்டுருக்கு. 50 ரூபா 60 ரூபா கொடு, இல்லைன்னா அடுத்த தடவை உன் வீட்டுக்கு கேஸ் சிலிண்டர் வராது, நீ போய் ஏஜென்சியில் எடுத்துக்கோ. நம்ம போய் ஏஜென்சியில் கேட்டோம் அப்படின்னா ஏஜென்சிக்காரவங்க இல்லை இல்லை நீங்கள் அதெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, பில்லு என்ன அமௌண்ட்டோ அதை மட்டும் கொடுத்தா போதும். இதே டெலிவரி பாய் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எங்களுக்கு ஏஜென்சியில் சேலரியே போடுறதில்ல, இன்னும் நிறைய ஸ்டோரி சொல்லுவாங்க. நீங்கள் கொடுக்குறது தான் காசு, இது எங்களுக்கு பெட்ரோலுக்கு கூட போதாது, அது இதுன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு அது எல்லாமே ஆர்டராக தான் இருக்கும். நமக்கு நம்ம என்ன பேச வந்தோம் அப்படிங்கிறதே மறந்துடும். அதை தாண்டி நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கேஸ் வந்து 2 நாளில் வரணும் அப்படின்னா 2 நாளில் வராது, 2 வாரம் கூட ஆகும், இழுக்கடிப்பாங்க. இதெல்லாம் நிறைய வந்து அனுபவத்தில் பார்த்தாச்சு. சில விஷயங்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம், உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரி கொடுக்கறது கொடுக்கலாமா வேண்டாமா, இது நாம் சில விஷயத்த நம்ம லஞ்சம்லாம் ஒழிக்கணும் அது இது லொட்டு லொஸ்க்குன்னு பேசுகிறோம். ஆனால் நம்ம வீட்டு வாசப்படியிலேருந்து அந்த லஞ்சத்தை வந்து கொடுத்துட்டு தான் இருக்கோம். வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் பல இடங்கள்ல நம்ம அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். எனக்கு தெரியல, உங்களோட சகோதரியாக தோழியாக உங்களோட கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, அதெல்லாம் வந்து கேட்கல. சில நல்ல விஷயங்கள் பேசும்போது காது கொடுத்து கேட்கலாம், பதில் சொல்லலாம் இல்லையா? நன்றி.